வணக்கம். தமிழர்களுடைய வாழ்க்கையில முக்கிய அங்கமாக விளங்கியது கால்நடைகள் தான். ஆமாங்க, தமிழ்நாடுங்கிறது ஒரு விவசாய பூமி. விவசாயம் தான் அவர்களுடைய முதுகெலும்பா இருந்திருக்கும் போது, கால்நடைகள் இல்லாம எப்படி விவசாயம் பண்ண முடியும்? ஆமாங்க, அந்த மாடுகளை பயன்படுத்தி நிலத்தை உழுவதற்கும், சாணத்தை பயன்படுத்தி எருவாகவும் பயன்படுத்தி வாழ்ந்திருந்தாங்க. ஒரு வீட்ல பொண்ணு குடுக்கணுமா? பொண்ணு எடுக்கணுமா? அப்படி நிர்ணயம் பண்ணதற்கு மாடுகள் ஒரு காரணமா இருந்திருக்கு. நெறைய மாடுகள் இருந்தா அவர்கள் செல்வந்தர்கள் என்று கணக்கிடப்பட்டார்கள். அந்த மாடுகள்ல ஒற்றை சுழி மாடு, இரட்டை சுழி மாடு என்று கணக்கிடப்பட்டு, அந்த மாடுகளோட தனி சிறப்பு ஆராயப்பட்டிருக்கு. இந்த மாடுகள பாதுகாக்கக்கூடிய பெண்களுடைய கை விரல்கள் வந்து அவ்வளவு வலிமையா இருக்குமாம். ஏன்னா, ஒரு நாளைக்கு அவ்வளவு மாடுகள கறப்பாங்களாம், பால் கறப்பாங்களாம். அதனால வலிமையா இருந்திருக்கிறாங்க. மேய்ச்சல் நிலங்களை நோக்கி ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில, அந்த ஆற்று படுகை ஓரமா புற்கள் எங்க இருக்கோ அந்த பகுதியில நாடோடிகள் மாதிரி மாடுகள ஓட்டிட்டு அவங்க போறது வழக்கமா இருந்திருக்குங்க. இப்படிதான் இந்த மாடுகள் வளர்க்கப்பட்டது. வளர்க்கப்பட்டது அப்படின்னு அந்த மாடுகள பாதுகாக்கிறது ரொம்ப சவாலா இருந்திருக்கு. அப்போதான் தலையாரிகள் அப்படிங்கிறவங்க வந்திருக்கிறாங்க. தலையாரிகள்னா யாருங்க? விளை நிலங்களை பாதுகாக்கக்கூடியவர்கள் தான் தலையாரிகள் என்று கருதப்பட்டார்கள். அந்த தலையாரிகள் மட்டும் பத்தாது. மேலேயும் சில ஆட்களை அவங்க நிர்ணயம் பண்ணியிருக்கிறாங்க. எதுக்கு தெரியுமா? இந்த மாடுகள திருடர்கள் திருடிட்டு போயிடுவாங்க அப்படிங்கிறதுக்காக. இது ஒரு பகுதியில மாடுகள் எங்க இருந்ததுன்னா, நல்ல தண்ணி வசதி இருக்கக்கூடிய, நல்ல விவசாயம் பண்ணக்கூடிய பூமியில மாடுகள் இருந்திருக்கும். அதே நேரத்துல வறண்ட பூமியில வாழ்ந்துட்டு இருந்த மக்களிடையெல்லாம் என்ன தொழில் இருந்திருக்கும்? பெரிய தொழில் இல்ல. அப்படிங்கிறப்போ, அந்த அந்த மாரி இடங்கள் நெறைய கள்வர்கள் இருந்திருக்கிறாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த மாடுகள திருடுவதற்காக இந்த பகுதிகளை நோக்கி கோடை காலங்கள்ல வருவது வழக்கமாக இருந்திருக்குது. அந்த மாடுகள பாதுகாக்கிறதுக்காக தான், விளை நிலங்கள பாதுகாக்கிறதுக்காக தான் தலையாரிகளும் அந்த ஒரு சில ஊருக்குள்ள ஒரு சில ஆட்கள் நிர்ணயம் பண்றாங்க. அந்த ஆட்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இரவு நேரங்கள்ல தீப்பந்தங்கள கொளுத்திக்கிட்டு அந்த ஊர சுத்தி வர்றது. மாடுகள் திருடு போகாம இருக்க பாதுகாப்பையும் அவங்க குடுத்திருக்கிறாங்க. அப்படி இருந்தாலும் கூட அந்த மாடுகளை திருடுவதற்காக சில கள்வர்கள் அந்த விளைநிலங்களுக்கும் அந்த மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அந்த பகுதிகளுக்கும் அருகாமையில் உள்ள காடுகளிலும் முள் புதர்களிலும் ஒளிந்து வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். இப்போ அந்த ஒரு கிராமங்கள்ல அந்த தெரிஞ்சு போயிடுது. இந்த மாடுகளை திருடுவதற்காக சில கூட்டங்கள் வந்து அருகாமையில் இருக்கக்கூடிய காடுகளில் மறைஞ்சு வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சிருது. அவங்க காவலை பலப்படுத்துறாங்க. அந்த மாடு திருடக்கூடிய அந்த கள்வர்கள்ட்ட ஒரு ஐதீகம் இருந்திருக்கு. என்ன தெரியுமா? ஒரு கல்லை கையில வச்சு தூக்கி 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 போட்டு பிடிச்சு கொண்டே இருப்பாங்களாம், அந்த புதர்ல மறைஞ்ச மாதிரி. எந்த நேரத்துல அந்த கை அசந்து போகுதோ அந்த நேரத்துல இந்த மாடுகளை பாதுகாத்து கொண்டிருக்கிற அந்த நபர்கள் தூங்கிடுவாங்க அப்படின்னும், அந்த வீடு அந்த உரிமையாளர்களும் உறங்கிடுவாங்க அப்படிங்கிறதுக்காகவும் அவங்க காத்துட்டு இருப்பாங்களாம். அப்படி காத்துட்டு இருக்குது ஒரு கிராமத்துக்கு அருகாமையில் முள் புதர்ல மறைஞ்சுக்கிட்டு இருந்த ஒரு கள்வர் கூட்டம். அவங்க வந்து உண்மையிலேயே அந்த மாடுகளை திருடுனாங்களா? நாளைக்கு பார்க்கலாம்.